அங்கே முழங்கு.
மறுபடியும்.
அருமையான இந்த மாலை பொழுதிலே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற உங்கள் யாவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். மிக சிறப்பாக இப்பொழுது இந்த நொடியிலிருந்து நம்முடைய நூல் வெளியீட்டு விழா துவங்குகிறது. 8வது நூலான இட்டும் தொட்டும் என்ற நூலுக்கு வெளியிட போவந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் யாவரையும் மீண்டும் மீண்டும் அன்போடு வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை முதலாவது இசை பாடலோடு நம்ம துவங்கலாம் என்று முதலாவது பாடகர் நந்தன் அவர்கள் நமக்கு 2 பாடல்களை இப்பொழுது இசையாக வழங்குவார்கள்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நிலமிசை நீடு வாழ்வார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நிலமிசை நீடு வாழ்வார். ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீராயிடும்பை தரும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நிலமிசை நீடு வாழ்வார். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை.
இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நிலமிசை நீடு வாழ்வார். நிலமிசை நீடு வாழ்வார். உலகத் தமிழினமே எண்ணிப்பார், நீ உறங்கினால் வரலாற்றில் யார் உன்னை மன்னிப்பார்? உலகத் தமிழினமே எண்ணிப்பார், எண்ணிப்பார். எங்கேனும் உனக்கென்றோர் அரசுண்டா காட்டு, உன் எதிரியை வென்றேனும் தன்மானம் நாட்டு. உலக தமிழினமே எண்ணிப்பார், நீ உறங்கினால் வரலாற்றில் யார் உன்னை மன்னிப்பார்? நாடுகள் அனைத்தும் நீ கூலியாய் நடந்தாய், நாலு பேருக்கும் நீ கேலியாய் கிடந்தாய். கேடுகள் சூழவே அலைக்கடல் கடந்தாய், கேட்பாரில்லாமல் நீ ஊர் ஊராய் மடிந்தாய். உலக தமிழினமே எண்ணிப்பார், எண்ணிப்பார். வாழும் நாடெல்லாம் உனது தாய் நாடா, வாடகை வீடென்ன உன் சொந்த வீடா? ஆளாமல் அலைகின்றாய் ஆடா நீ மாடா, அடிமையாயிருக்கின்றாய் நீ கெட்ட கேடாய். உலக தமிழினமே எண்ணிப்பார், எண்ணிப்பார். விடுதலை கோரி பலர் களமாடும் வேளை, வீணாக தமிழ் மாந்தர் கழிப்பதோ நாளை. எடுக்கையில் நீயும் போய் இன்றைக்கே வாளை, உன் இனமானம் மீட்கவே கொடு உந்தன் தோளை. உலக தமிழினமே எண்ணிப்பார், நீ உறங்கினால் வரலாற்றில் யார் உன்னை மன்னிப்பார்?
போதுமையா? பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும், என் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலை உற்றாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலை உற்றாலும், மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா? மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா? நோயில் இருந்து மயங்கி வளைந்து நுடங்கி விழுந்தாலும், ஓலை பாயில் நெளிந்து மரணமடைந்து பாடையில் ஊர்ந்தாலும், காட்டு தீயில் அவிழ்ந்து புனலில் அழிந்து சிதைந்து முடிந்தாலும், காட்டு தீயில் அவிழ்ந்து புனலில் அழிந்து சிதைந்து முடிந்தாலும், என் தாயின் இனிய தமிழ்மொழியின் துயர் தாங்க மறப்பேனா? என் தாயின் இனிய தமிழ்மொழியின் துயர் தாங்க மறப்பேனா? பட்டமளித்து பதவி கொடுத்தனை பக்கம் இழுத்தாலும், ஆள்வோர் கட்டி அணைத்தொரு முத்தம் கொடுத்தென் கால்கை பிடித்தாலும், என்னை தொட்டு விழுந்து வணங்கி இருந்தவர் தோழமை கொண்டாலும், என்னை தொட்டு விழுந்து வணங்கி இருந்தவர் தோழமை கொண்டாலும், அந்த வெட்டி மனிதர்கள் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா? அந்த வெட்டி மனிதர்கள் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா? நன்றி.
அருமையான இந்த மாலை பொழுதிலே பாடல்களை பாடி நம்மை மகிழ்வித்த நந்தன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இப்பொழுது நிகழ்வை நாம் முறைப்படி துவங்க இருக்கின்றோம். முதலாவது தமிழ்தாய் வாழ்த்து. நன்றி. இப்பொழுது நிகழ்வினை முறைப்படி வரவேற்க நம் மத்தியில் இருக்கிற KAVINGER ஞான ரவிச்சந்திரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
வாழ்க இவ்வையகம், வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம், ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக.
இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை, இணைப்புரை, நன்றியுரை என்று என்னுடைய கெழுதகை நண்பர் போட்டுவிட்டு ஞால ரவிச்சந்திரன், ஷாலினி ஜெரால்ட், ஐயா ஆற்காடு ராஜா அவர்கள் மூவரும் இணைந்து செய்வார்கள் என்று சொன்னார்கள். நான் இணைப்புரையை வேண்டாம் என்று வரவேற்புரைக்கு வந்ததன் காரணம், இந்த புத்தகத்திலே ஷாலினி ஜெரால்ட் அவர்களுக்கு சொல்லுகிறேன். இந்த புத்தகத்திலே ஒரு ஐக்கு போட்டிருக்கிறார். இறுதி வரை இணைக்கவே இல்லை இதயங்களை இணைப்புரை என்று ஒரு ஐக்கு ஒன்று போட்டிருக்கிறார். அதை படித்தவுடன் நான் இணைப்புரைக்கு வருவதில்லை என்று தீர்மானித்து விட்டேன். எனவே வரவேற்புரை நான் செய்கிறேன் என்று ஐயாவிடத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இப்பொழுது நான் முறைப்படி வரவேற்புரை வழங்க இருக்கிறேன். எப்பொழுதும் இன்சொல் மட்டுமே உதிக்கக்கூடிய அந்த நா, அதன் நாவிற்கு சொந்தக்காரர் கலைமாமணி ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். இந்த இளமையை எப்பொழுதும் தக்க வைத்துக் கொள்கிற அந்த ரகசியத்தை நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், அவர் சொல்ல மாட்டேன் என்கிறார். எப்பொழுதும் இளமையாக இருக்கக்கூடிய ஐயா அவர்களை வரவேற்று மகிழ்கிறேன். இந்த நூலினை இட்டும் தொட்டும் என்று அழகாக பெயரிட்டிருக்கிறார். நான் கூட வாகனத்தில் வந்து கொண்டிருக்கும் போது யோசித்துக் கொண்டே வந்தேன். அதென்ன இட்டும் தொட்டும், வளமை, செழுமை, புதுமை, அதனை இட்டும் நம் நெஞ்சை, மனதை, உயிரை தொட்டும் எழுதியிருக்கிற நூலாக இருக்குமோ, அதனால் அதற்கு பெயர் இட்டும் தொட்டும் என்று இருக்குமோ என்று எண்ணி இந்த நூலினை அருமையான முறையில் வெளியிட வந்திருக்கக்கூடிய எனது கெழுதகை நண்பரின் கெழுதகை நண்பர் திரு சிவகுமார், நான் ஒரு I.A.S Academy யின் இயக்குனர் அவர்களை நான் வரவேற்று மகிழ்கிறேன். இந்த முதற்படியினை பெற்றுக்கொள்ள பொறிஞர் ஆ. எழில்மாறன் இவர்களெல்லாம் மின்வாரியத்து சொந்தங்கள் tamil iyalan அவர்களுக்கு, மேலாண்மை இயக்குனர் ஆக்சியல் குளோபல் ரொபாட்டிக் ஹவுஸ் என்கிற நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநராக இருக்கக்கூடிய பொறிஞர் ஆ. எழில்மாறன் அவர்களை அன்போடு உங்கள் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். இந்த புத்தகத்தின் வடிவமைப்பு, இந்த புத்தகம் இருக்கிற அந்த அளவு, அந்த அழகு எல்லாம் பார்க்கும்போது எந்த பதிப்பகம் இதனை வெளியிட்டது என்று நான் முகநூலிலே எனக்கு புலனத்திலே தனிப்பட்ட முறையிலே அவர் அட்டைப்படத்தை பகிர்ந்தபோது மிகுந்த ஆவலுடன் உற்று நோக்கினேன். அது அறம் பதிப்பகம் என்கிற அற்புதமான ஒரு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அந்த பதிப்பகத்தின் பதிப்பாளர் திரு மா. அமரேசன் அவர்களை அன்போடு உங்கள் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். அதற்கு முன்னதாக இந்த புத்தகத்திற்கு இட்டும் தொட்டும் என்று அமைந்திருக்கிற இந்த புத்தகத்திற்கு மிக பொருத்தமாக, ஐக்கூ கவிதைகளுக்கு மிக பொருத்தமாக ஒரு ஆளுமையை தேர்ந்தெடுத்து அவரிடத்திலே அணிந்துரை வாங்கியிருக்கிற அந்த அழகு அழகேதான். அந்த வகையிலே சாகித்ய Academy விருது பெற்ற நம்மிடையே அமர்ந்திருக்கிற கவிஞர் மு. முருகேஷ் அவர்களை உங்கள் சார்பாக அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். வாழ்த்துரை வழங்குவதற்காக பொறிஞர் பழ கருப்பையா அவர்களை அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். பேராசிரியர் கா. மணிகண்டன் அவர்களை அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். திறனாய்வுரையும் நிகழ்த்துகிறார் அணிந்துரை வழங்கிய முருகேஷ் ஐயா என்பதோடு பேராசிரியர் முனைவர் அரங்க மல்லிகா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். முன்னதாக அவரை வரவேற்று மகிழ்கிறோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களையும் ஆன்றோர் பெருமக்களையும் சான்றோர் பெருமக்களையும் கவிஞர் தமிழியலன் சார்பாக ஏற்புரை வழங்க இருக்கிற கவிஞர் தமிழியலன் சார்பாக அன்போடு வரவேற்று அமைகிறேன். வாழ்க வளமுடன்.
இணைப்புரை மட்டுமே என்று நினைத்து வந்தேன். இப்பொழுது எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதயங்களை இணைக்கும் இணைப்புரையை வழங்க வேண்டும். ஆக அந்த மிகப்பெரிய பொறுப்பை எடுத்துக்கொண்டு இப்பொழுது நான் இணைப்புரையை நான் இன்னும் தொடர்ந்து வழங்க இருக்கின்றேன். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை குறித்ததான ஒரு அறிமுக உரையை வழங்க நம்முடைய நூலின் ஆசிரியர் tamil iyalan ஐயா அவர்களை நான் அழைக்கிறேன். ஐயா அவர்கள் இந்த நிகழ்வை குறித்ததான ஒரு அறிமுக உரை அல்லது நோக்க உரையை வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து தலைமை உரை.
நண்பர்களே வணக்கம். எப்பவும் நூலினுடைய ஆசிரியர் ஏற்புரைக்காக கடைசியாக வருகிற நேரத்தில் இதே அளவு கூட்டம் தான் இருக்கும். ஆனால் கலைந்து போகிற மனநிலையோடு இருப்பார்கள். அதனால் தொடக்கத்திலேயே நம்ம பேசிவிடுவது நல்லது என்று சில செய்திகளை பேசலாம் என்று கருதி வந்திருக்கிறேன். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கிற, இந்த நிகழ்ச்சிகள்ல நமது பயிற்சி மையத்தில் நடைபெறுகிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அல்லது எனது நூல் தொடர்பான எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தலைமை ஏற்றுக்கொண்டிருக்கிற, ஏற்கப் போகும் எங்களது அன்பிற்குரிய கலைமாமணி ஏர்வாடியார் அவர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப உரிமையாக கேட்பார், நான் என்னுடைய பேர் இல்லாமல் எப்படி அது புத்தகம் வரும் அப்படின்னு கேட்டார் 2 நாள் முன்னாடி. அவர் கடைசி சில வரிகளை மட்டும் அட்டைப்படத்திலிருந்து ஐயா எழுதி அனுப்புனாங்க. அது போலவே இந்த நூலினை திறனாய்வு செய்வதற்காக வந்திருக்கிற எங்களது அன்பிற்குரிய சாகித்ய Academy விருதாளர், தமிழ் இந்து நாளிதழை பணியாற்றி கொண்டிருக்கிற மிக நீண்ட கால நண்பர் ஐயா மு. முருகேஷ் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் பல்வேறு பாடங்களை எனக்கு சொல்லித் தந்தது. அதில் மு. முருகேஷ் ரொம்ப முக்கியமான ஒரு பாடத்தை எனக்கு நடத்தினார். இந்த நூலுக்கான கவிதைகளை அனுப்பிய பிறகு அணிந்துரையை வாங்குவது என்பது பெரும்பாலும் எல்லா இடங்கள்லேயும் அது ஒரு தனி ப்ராஜெக்ட் மாதிரி, ஒரு தனி இது மாதிரி. என்கிட்டயே ஒரு 5 பேர் மாட்டின்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் அரங்கத்திலேயே இருக்கிறார், அவர் இந்த பக்கமா இருக்கார், கல்லு கையில இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஐயா அங்க இருக்கிறாங்க நேரில்.
ஆனால் மு. முருகேஷ் அவர்கள் இந்த கவிதைகளை நான் அனுப்பிய, நீங்க நம்பவே மாட்டீங்க, ஒரு 45-50 நிமிடங்களுக்குள் ஒரு அணிந்துரையை தட்டச்சு பண்ணி மின்னஞ்சல் அனுப்பிட்டார். எனக்கு உண்மையிலே 27ஆம் தேதி வெளியிட முடியும் என்ற நம்பிக்கையை தந்தவர் வந்து மு. முருகேஷ் தான். அவர்கிட்ட ஒரு பாடத்தை படிச்சுட்டேன். அப்புறம் ரொம்ப அழகான ஒரு வரியை சொன்னாரு. ஆனா நம்முடைய புத்தகம் தள்ளி போனா பரவாயில்ல, ஆனா நம்முடைய அணிந்துரைக்காகவோ வாழ்த்துறைக்காகவோ வேறு ஒரு எழுத்தாளருடைய நூல் தள்ளி போகக்கூடாது, இதை நான் எப்பவுமே வச்சிருக்கிறேன்னார். நான் அன்னையிலேருந்து பாடம் படிச்சு இந்த 2-3 நாளா 2-3 பேருக்கு விடுபட்ட அணிந்துரைகள்லாம் அனுப்பினேன். மு. முருகேஷ் அவர்களோடும் அவங்க நீரதிகாரம் அவங்க துணைவியார் வெண்ணிலா அவர்களோடும் எங்களுக்கு திருவண்ணாமலை காலத்திலிருந்தே பழக்கம் இருக்கிறது. ஐயா அவர்களுக்கு மீண்டும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த நூலினுடைய முதல் படியை வெளியிடுவதற்கு எங்களது அன்பிற்குரிய நண்பர் சிவகுமார் அவர்கள், இந்த பயிற்சி மையத்தினுடைய இயக்குனர். அவர் வந்து தன்னம்பிக்கை, அவர் எழுதிய 2 நிமிடம் போதும் என்ற கவிதை நூல் வந்து எந்த பரிந்துரையும் இல்லாமல் தமிழகத்தின் அனைத்து நூலகங்களிலேயும் ஒரு 7 ஆண்டுகள் முன்பே எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஐயா அவர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நூலின் முதல் படியை பெற வந்திருக்கிற எங்களது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய பெருமைக்குரிய பொறியியல் அடையாளம் தம்பி எழில்மாறன் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தொழில்துறையில் வளர்வது என்பது வேற, இன்னைக்கு இருக்கிற அண்மை தொழில்நுட்பத்தை பின்பற்றுவது என்பது மிக முகாமையானது. அதில் ஆட்டோமேஷன் துறையிலே சாதனை படைத்துக் கொண்டிருக்கிற எழில்மாறன் அவர்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி. அதுபோல தேசிய நல்லாசிரியர் மதியழகன் இருக்கிறார். எனது நூல்களை எல்லாம் நீங்கள் தான் வெளியிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி ஒரு எழுத்தாளர் பதிப்பாளரை நியமித்திருக்கிறார் என்றால் அது எனது அன்பிற்குரிய நண்பர் அமரேசன் அவர்கள் அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அறப்பதிப்பகம் திருவண்ணாமலை, ஏனென்றால் வளர்ந்திருக்கிற மற்ற பதிப்பகங்களோடு இணைவதை விட நம்மை போலவே வளர இருக்கிற ஒருவரோடு இணைந்து கரம் தருவது நல்லது என்று சென்ற மாதம் அப்பா 10 நூல் வெளியீட்டு விழாவின் போது நாம் பகிர்ந்து கொண்டோம். அந்த அடிப்படையில் அவர்களுக்கெல்லாம் அன்பான வணக்கங்கள். அரங்கத்தில் இருக்கிற எல்லோரும் அறிந்தவர்கள். அம்மா இணைப்புரைக்கு நிற்கிறாங்க. எப்பவும் tamil iyalan பேசினாலே 2 நிமிடத்துல முடிச்சணும்னு நிற்பாரு, நாமளும் நிற்கணும் போல் இருக்கு. நீங்க உட்காருங்க, நம்ம அரங்க மல்லிகா வர்ற வரைக்கும் நான் பேசுவேன், உட்காரு. அதனால அம்மா ஷாலினி ஜெரால்ட் அவர்கள், வெண்பா வேந்தர் அன்பிற்குரிய ஞால ரவிச்சந்திரன் அவர்கள், ஆற்காடு ராஜா முகமது அவர்கள், அவர்களுக்கு மூவருக்கும் எனது அன்பான வணக்கம். ரொம்ப அருமையான இசைப்பாடல்கள், நந்தன் பாடல்கள் கேட்டது என்ற சிறப்பு என்னன்னா, அவரே எழுதி அவரே இசையமைத்த பாடல்கள். அதெல்லாம் அவர் வந்து வேறு அவரே எழுதினது. அதனால நம்ம காஞ்சி இளைய தீபன் ஐயா இன்னைக்கு ஊருக்கு உறவினர் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அழைப்பதற்கு பார்த்த உடனே வந்திருக்கிறாங்க. நேரலையா ஒளிப்பதிவாங்க, ஒளிப்பதிவு செய்து தனது காணொலி வலையரங்கத்திலே ஏற்ற கவிஞர் முத்துக்குமாரசாமி, ஜலாலுதீன், நம்ம ஊர் கோபிநாத், ராமமூர்த்தி ஐயா, பொறியாளர் ஆறுமுகம், தங்கதுரை, ஒரு கட்சியை நிறுவி நடத்தி கொண்டிருக்கிறவர் ஐயா வந்து உட்கார்ந்திருக்கிறார்.
ஒளிப்பதிவு தான்.
தமிழ் தேச மக்கள் உரிமை கட்சினே ஒன்றை நடத்திய மாங்காடு கஜேந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பான வணக்கம். நண்பர்களே, ஒரு 3 நிமிடத்தில் நான் எனது நோக்க உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். பொதுவாக கவிதைகள் எழுதுவது என்பது நான் மேட்டூர் அணையில் இருந்த காலகட்டங்கள் ரொம்ப அவசரமான புது கவிதைகளை எழுதி கொண்டிருந்தேன். ஒரு முறை ஒரு அரசியல் சார்ந்த ஒரு கவிதை, அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தார். அரசியல் விழிப்புணர்வுன்னு ஒரு கவிதை படித்தேன். அடுத்த நாள் என்னை மேட்டூர்ல இருந்து குந்தாவுக்கு மாத்திருவாங்கன்னு மேட்டூர் முழுசும் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு கவிதையை படித்தேன். நான் மந்திரியாக கொஞ்ச நேரம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை எந்த துறை மந்திரி என்று மட்டும் கேட்டு விடாதீர்கள், ஏனென்றால் அது எனக்கே தெரியாது. ஒவ்வொரு நாள் விடியலிலும் செய்தி பத்திரிகையை பார்த்த பிறகோ அல்லது என் செயலாளரிடம் பேசிய பிறகோதான் நான் இன்றும் மந்திரியாக இருக்கிறேனா என்பதே எனக்கு தெரிய வருகிறது. என்னிடம் போய் எந்த துறை மந்திரி என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்வதுன்னு எழுதிட்டு நம்ம மின்துறையும் சேர்த்தே எழுதியிருந்தேன் நான். ஆனால் ஒன்று, நீங்கள் எனக்கு தருவது மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, மின்னணு துறையாக இருந்தாலும் சரி, மீன்வளத்துறையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் வருவாய்த்துறையாய் மாற்றும் வல்லமை தெரிந்தவன் நான் எழுதினேன். நீண்ட கவிதை. அப்படி புது கவிதைகளோடு பயணித்துக் கொண்டிருந்த நான் இளங்கலை தமிழ், முதுகலை தமிழ் படித்த காலகட்டங்களில் இலக்கணங்களை படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் கவிதை நூலை எடுத்து வரலாம் என்ற மன ஊக்கம் முதல் 10 ஆண்டுகள் எனக்கு இல்லவே இல்லை. திருவண்ணாமலைக்கு வந்த பிறகு எனது செறிவு என்கிற நூலும் பயணத்திசை என்ற நூலும் குறுங்கவிதைகளாக வெளியிட்டேன். இப்பொழுது எடுத்து பார்த்தால் அது ஹைக்கூவாக இல்லை, செய்தி அடிப்படையில் அமைந்த 3 வரி பாடல்களாக அமைந்தன. அதற்கு பிறகு நான் மரபு கவிதைகளை எழுத ஆரம்பித்தேன். மிக அண்மை காலமாக எனது முன்னோர்கள் இந்த நூலிலே குறிப்பிட்டிருப்பதை போல நான் வெண்பாக்களை எழுத கற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு நான் எழுதியிருந்த ஹைக்கூக்கள், இந்த கவிதைகள் எல்லாம் கொஞ்சம் ஓரமாக இருந்தன. அப்படி இருக்கிற போது மாதம் ஒரு நூலை எடுத்து வரலாம். கிட்டத்தட்ட ஒரு 18-20 நூல்களுக்கான நூல்கள் மெய்ப்பு நிலையிலே ப்ரூஃப் ஸ்டேஜில் இருக்கிறது. இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு வரலாம் என்று ஊக்கமடைந்த போது ஒரு 50 குறுங்கவிதைகள் சுருக்கென்று ஒரு நறுக்கு என்ற பெயரில் நான் எழுதியிருப்பதை அறிந்தேன். அதற்கு பிறகு மு. முருகேஷ் அவர்கள், லிங்குசாமி, நம்முடைய பிருந்தா சாரதி போன்றவர்கள் எல்லாம் அப்துல் ரஹ்மானுடைய நிகழ்வை நடத்துகிற போது ஹைக்கூ போட்டிகளை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு போன அன்று இரவு தான் கொஞ்சம் எனக்கு விழிப்பு வந்தது. ஏன் நம்மகிட்ட 50 கவிதைகள் இருக்கு, இன்னும் கொஞ்சம் எழுதி வெளியிடக்கூடாது. அந்த இரவு சனிக்கிழமை இரவு திட்டமிடப்பட்டு வியாழக்கிழமை வந்திருக்கிறது. அது ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, ஒரு அருமையான ஓவியர் கிடைத்தார். அந்த நூலிலிருந்து ஓவியர், அவர் இன்னைக்கு வர முடியல, திரைத்துறையினுடைய கலை இயக்குனராக இருக்கிற ரொம்ப அருமையான தம்பி சரவண அபிராமன் தொழில்நுட்பத்தை வைத்து வரைகிறார். பென்சில்ல வரைந்த படங்கள் அல்ல, ரொம்ப விரைவா 100 படங்களுக்கும் 100 கவிதைகளுக்கும் ஒரு 1.5 நாள்ல படங்கள்ல வரைஞ்சு அனுப்பிட்டார். அதுக்கு பிறகு வந்திருக்கிற இந்த நூல் என்பதை சொல்லி, இந்த நூலிலே பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. அவை இந்த ஓவியரை இங்கே கொண்டு வந்து சேர்த்ததால் எனக்கு இன்னொரு நன்மை நிகழ்ந்தது. இந்த கவிதைகள் எல்லாம் ஏதாவது ஒரு படிம காட்சியில் இருந்தால்தான் படமே வரைய முடியும். அப்போ நான் அந்த வரிகளை மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்குள்ளான ஓவியர் வந்த பிறகு இந்த கவிதைகள் அடுத்த படிநிலைக்கு சென்றன என்பதை சொல்லி, நண்பர்களே, ஒரு செய்தியை நமக்கு நாமே என்று திட்டங்களில் இருக்கிற மாதிரி அதிக நூல்கள் இருக்கின்றன. வெளியிடுவதற்கான காலங்கள் தள்ளிக்கொண்டே போகிற போது எங்க அப்பா கிட்ட இருந்து ஒரு செய்தியை மன ஓட்டத்திலே நான் பிடித்தேன். எங்க அப்பாவுடைய பிறந்த நாள் அக்டோபர் 27, அவருடைய திருமண நாள் மே 27. அவருக்கு 27னா பிடிக்கும். நம்ம என்னதான் திராவிட இயக்க சிந்தனைகளோடு இருந்தாலும் இந்த மட்டும் என் மூளையில போட்டார். கூட்டினா 9 வந்தால் நல்லது அப்படின்னு பதிவு பண்ணி வச்சுட்டார். அப்ப நான் எனக்குள்ள என்ன திட்டமிட்டேன், சரி 27ஆம் தேதின்னு அப்பா சொல்றாங்க, ஒவ்வொரு மாதமும் 27ஆம் தேதி நம்முடைய ஒரு படைப்பையோ அல்லது மொழியாக்கத்தையோ எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்ற எங்க அப்பாவுடைய சென்ற மாதம் கொண்டாடிய நிகழ்வும் போது மனதிலே ஒரு உறுதி எடுத்துக்கொண்டேன். அந்த உறுதியை இந்த மாதம் காப்பாற்றி இருக்கிறேன். வரும் மாதம் காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த மாதம் நான் வெளியிடலாம் என்று நினைத்திருந்த சந்தமழையும் சொந்த குடையும் என்ற நூல் முழுமையாக அணியமாகி இருக்கிறது. அது மு மேத்தாவினுடைய அணிந்துரைக்காக காத்திருக்கிறது என்ற செய்தியை சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த அரங்கத்துக்கு வந்திருக்க எல்லோருக்கும் நன்றிகளை சொல்லி இந்த ஐக்கூ கவிதைகளிலிருந்து ஒரு கவிதைகளை குறித்து பேசுவதற்கு ஒரு 5 பேருக்கு வாய்ப்பு வழங்குவதாக இருக்கிறோம். அந்த பகுதியை ஒரு 5 பேர் பயன்படுத்திக் கொள்ளலாம். நூல்களை பெற்று அதிலே பிடித்திருக்கிற உங்களது கவிதையை படித்து நீங்கள் ஒரு 3 நிமிடம் இங்கே பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று அழைப்பதிலே வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இணைப்போடாளர் மூலம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு எனது நோக்க உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.